இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 19ஆம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்று இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1-7 மற்றும் அதிகாரம் 10, 18-22 முடிய. ஆண்டவர் என் செவிகளில் உரத்த குரலில், நகருக்கு தண்டனை வழங்குவோரே, நீங்கள் ஒவ்வொருவரும் உம் கொலை கருவியை கையிலேந்தி நெருங்கி வாருங்கள் என்றார். இதோ 6 ஆள்கள் வடக்கு நோக்கி இருக்கும் மேல் வாயிலின் வழியாக வந்தனர். ஒவ்வொரு கையிலும் ஒரு கொலை கருவி இருந்தது. அவர்களுடன் நாற்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை இடையில் வைத்திருந்த ஒருவனும் இருந்தான். இவர்கள் உள்ளே வந்து வெண்கல பீடத்தின் அருகில் நின்றனர். அப்பொழுது இஸ்ரேலின் கடவுளது மாட்சி அது தங்கியிருந்த கெருபுகளை விட்டு மேலெழுந்து இல்லத்தின் வாயிற்படிக்கு வந்தது. உடனே ஆண்டவர் நாற்பட்டு உடுத்தி எழுதும் மைக்கூட்டை தம் இடையில் வைத்திருந்த அம்மனிதரை அழைத்தார். பின் ஆண்டவர் அவரை நோக்கி, நீ எருசலேம் நகரெங்கும் சுற்றி வந்து அதனுள் செய்யப்படும் எல்லா அருவருக்கத்தக்கதாக செயல்களுக்காகவும் பெருமூச்சு விட்டு புலம்பும் மனிதர்களுக்கு நெற்றியில் அடையாளமிடு என்றார். என் செவிகளில் விழுமாறு அவர் மற்றவர்களை நோக்கி கூறியது, நீங்கள் அவர் பின்னால் நகரெங்கும் சுற்றி வந்து தாக்குங்கள். உங்கள் கண்களினின்று யாரையும் தப்பிவிட வேண்டாம், இரக்கம் காட்ட வேண்டாம். முதியோர், இளைஞர், கன்னியர், குழந்தைகள், பெண்கள் அனைவரையும் கொன்றொழியுங்கள். அடையாளமிடப்பட்ட மனிதர் எவரையும் நெருங்காதீர்கள். என் தூயகத்திலிருந்து தொடங்குங்கள். அவர்களும் ஆண்டவரது இல்லத்தின் முன்னிருந்த முதியோரிலிருந்து தொடங்கினர். அவர் அவர்களை நோக்கி, கோவிலை கறைப்படுத்துங்கள், முற்றங்களை கொலை உண்டவர்களால் நிரப்புங்கள், புறப்படுங்கள் என்றார். அவர்களும் நகருக்குள் சென்று வெட்டி வீழ்த்தினார்கள்.
ஆண்டவரது மாட்சி கோவிலின் வாயிற்படியை விட்டு கெருபுகளின் மேல் வந்து நின்றது. என் கண் எதிரே கெருபுகள் தங்கள் இறக்கைகளை விரித்து நிலத்தினின்று மேலெழுந்தன. அவை சென்றபோது சக்கரங்களும் அவற்றுடன் சென்றன. ஆண்டவரது இல்லத்தின் கிழக்கு நுழைவாயிலில் அவை நின்றன. இஸ்ரேலின் கடவுளது மாட்சி அவற்றின் மேல் இருந்தது. கெபார் ஆற்றோரம் இஸ்ரேலின் கடவுளுக்கு கீழே நான் கண்ட உயிரினங்கள் இவையே. அவை கெருபுகளே என்று நான் தெரிந்து கொண்டேன். அவை ஒவ்வொன்றுக்கும் 4 முகங்களும் 4 இறக்கைகளும் இருந்தன. அவற்றின் இறக்கைகளின் கீழ் மனிதர் கைகளின் சாயல் இருந்தன. அவற்றின் முகசாயல் கெபார் ஆற்றோரம் நான் கண்ட முகங்களைப் போன்றே தோன்றியது. அவை ஒவ்வொன்றும் நேர்முகமாக சென்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி. ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. பல்லவி. வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி. கீழ்திசை முதல் மேல்திசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக. மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. பல்லவி. வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவர் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? அவர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார். பல்லவி. வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி. அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 15இலிருந்து 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறியது: உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால், நீங்களும் அவரும் தனித்திருக்கும்போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்குமூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவி சாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். அவர்களோடு நானும் இருக்கிறேன். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அது ஒரு சிற்றூரில் இருந்த பங்கு கோயில். அதில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியின் மறையுரையின் போது பங்கு குருவானவர் ஒரு பெரியவரையும் ஓர் இளைஞரையும் அழைத்தார். அவர்கள் இருவரும் அவருடைய அழைப்பினை ஏற்று திருப்பீடத்திற்கு முன்பு வந்தார்கள். அப்போது பங்கு குருவானவர் அவர்கள் இருவரையும் தன்னுடைய வலப்புறமும் இடப்புறமும் நிற்க சொல்லிவிட்டு, தன்னுடைய இரண்டு கைகளையும் இயேசு சிலுவையில் விரித்து வைத்திருப்பது போல விரித்து வைத்துக் கொண்டார். பிறகு அவர் பெரியவரை பார்த்து, "நீங்கள்தான் தந்தையாம் கடவுள்" என்றார். இளைஞனை பார்த்து, "நீதான் வீழ்ந்து கிடக்கும் மனிதர்கள் மானுடம்" என்றார். தன்னை இயேசு கிறிஸ்து என்று சொன்னார். கோவிலில் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் பங்கு குருவானவர் என்ன செய்ய போகிறாரோ என்று அவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். பங்கு குருவானவர் தனது வலப்புறமும் இடப்புறமும் இருந்த பெரியவரையும் இளைஞரையும் தன்னுடைய கையை நன்றாக பிடித்து கொள்ள சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்ய அவர் விரித்த கை வைத்திருந்த இரு கைகளையும் ஒன்றாக கொண்டு வந்தார். இதனால் வலப்புறமும் இடப்புறமும் இருந்த இருவரும் ஒருவரையொருவர் தொடும் அளவுக்கு அவர் அருகே வந்தார்கள். உடனே அவர் அவர்கள் இருவரையும் தன்னுடைய கையை விட்டுவிட சொல்லிவிட்டு ஒருவர் மற்றவருடைய கைகளை பற்றி கொள்ள சொன்னார். அவர்களும் ஒருவர் மற்றவருடைய கைகளை பிடித்து கொண்டார்கள். நடந்த எல்லாவற்றையும் வியப்போடு பார்த்து கொண்டிருந்த இறை மக்களிடம் பங்கு குருவானவர், தந்தையாம் கடவுளுக்கும் வீழ்ந்து கிடக்கும் மானுடத்திற்கும் இடையே இயேசு இணைப்பாளராக இருந்து ஒப்புரவு கொண்டு வந்ததை அடையாள முறையில் உணர்த்தும் பொருட்டே நான் இப்படி ஒரு செயலை செய்து காட்டினேன். எங்கே கடவுளுக்கும் மனிதருக்கும், ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் இடையே ஒன்றிப்பு ஏற்படுகிறதோ அங்கேதான் கடவுள் இருக்கின்றார் என்று தெளிவாக சொல்லி முடித்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்கே மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ, ஒன்றித்து இருக்கிறார்களோ, அங்கேதான் கடவுள் இருக்கிறார். அதையே இந்த நிகழ்வும் இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையும் உணர்த்துகிறது. காணாமல் போன ஆட்டினை மனிதரை எப்படி தேடிக்கொண்டு வர வேண்டும் என்ற பின்னணியில் இன்றைய நற்செய்தி வாசகம் இருக்கிறது. ஒரு மனிதர் பாவம் செய்கின்ற போது அவரை எப்படி நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கு தனியாகவும் இருவர் மூவராகவும் அல்லது திரு அவையாகவும் சென்று அவரோடு பேசி அவரை நல்வழிக்கே கொண்டு வரலாம் என்று சொல்லும் இயேசு, இவ்வாறு ஒருவர் நல்வழிக்கு கொண்டு வரப்படும் போது, சகோதரர் சகோதரிகள் நடுவில் ஒன்றிப்பு ஏற்படும் போது அங்கேதான் கடவுள் இருப்பதாகவும் சொல்கிறார். யூதர்களை பொறுத்தவரையில் 10 பேர் இருந்தால் தொழுகை கூடத்தை நடத்தலாம் என்றொரு கட்டாயம் நியதி இருந்தது.
இயேசுவோ, இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவரின் மாட்சி அல்லது அவரது உடனிருத்தல் எருசலேம் கோவிலை விட்டு வெளியே செல்வதை குறித்து வாசிக்கின்றோம். இதற்கு முக்கியமான காரணம், மக்கள் கடவுளோடு ஒப்புரவாகவில்லை, சக மனிதர்களையும் அவர்கள் மனிதர்களாக நடத்தவில்லை. இறை அன்பும் பிறர் அன்பும் இடத்தில்தான் கடவுள் இருப்பார். எனவே நாம் கடவுளையும் அவரது சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களையும் அன்பு, அவரது உடனிருத்தல் நம் நடுவில் இருக்க செய்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில்தான் கடவுள் இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அடுத்திருப்பவருக்கு காவலாளிகள். அதனால் அவர்கள் வழி தவறி போகாமல் பார்த்துக்கொள்வது நம் கடமை. மனிதருக்கு எதிராக செய்யும் பாவம் அனைத்தும் கடவுளுக்கு எதிராக செய்யப்படும் பாவமே. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார் என்று முதல் யோவான் புத்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, கடவுளையும் அடுத்திருப்பவரையும் உண்மையாய் அன்பு செய்து கடவுளின் உடனிருத்தல் நம் நடுவில் இருக்க செய்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.